அது அது மாலதி இப்படி இருப்பான்னு கொஞ்சம் கூட நினைச்சு நான் பார்க்கல. நான் கல்யாணம் பண்ணி போறேன்னு சொன்னேம்மா, அப்ப சொல்லிருக்கலாம்ல, சொல்லலையே. எல்லாம் தெரிஞ்சு நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் அவதாம்மா எனக்கு ஃபோன் பண்ணி ஊரை விட்டு போக போற, உன்னை பார்த்தே ஆகணும், ஒரே ஒரு தடவை வாலியில கூப்பிட்டு என்ன நான் மல்லிகா கூட அவன் நம்ம கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தா. மல்லிகா வந்துட்டான்னு எனக்கு ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வர சொன்னது அவன் தான். எல்லாம் பண்ணிட்டு இப்படி அவன் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டு ஐயோ போச்சு. அதை விட எனக்கு பாய்சனே கொடுத்து கொண்டிருக்கலாமே.
டேய் ராஜேஷ், மல்லிகா பாவண்டா, அவளுக்கு நீ துரோகம் பண்ண கூடாதுடா. இங்க பாரு, மல்லிகா பாரதிக்கு போன் பண்ணி அழுதலாம்டா. என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. எல்லாம் அந்த படுபாவி நடராஜா பண்ணதுடா. அவன் பண்ண பாவம் தான் இப்போ உன்னை இப்படி ஆட்டி வைக்குதுடா.
மல்லிகை என்ன ஏத்துக்குவாளாமா? மாமா மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அம்மா, நீங்களும் அண்ணியும் தாம்மா பெரியப்பா கிட்டயும் மல்லிகா வீட்லயும் பேசணும். அன்னைக்கு நீங்க கேட்டீங்கல்ல, மல்லிகா உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்கல்ல, இப்ப சொல்றேன், மல்லிகா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மல்லிகா நான் லவ் பண்றேம்மா. மா, மல்லிகா நான் மறுபடியும் ஏத்துக்கலாம்மா. அவ மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கும்ல, எனக்கு புரியுது. ஆனா நீங்களும் அண்ணிதாம்மா பெரியப்பா கிட்டயும் மல்லிகா வீட்லயும் பேசணும். நான் மனசார தப்பு பண்ணலன்னு சொல்லணுமா?
அம்மா, எனக்கு வேற யாருமா இருக்கா? நீங்க தான். நீ சொல்லுங்கம்மா, ப்ளீஸ் சொல்லுவீங்கம்மா, சொல்லுவீங்களே.
சொல்றேன்டா, சொல்றேன். அழாத, அழாதடா. இங்க பாரு, வா, அம்மா சாப்பாடு ஊட்டி விடுறேன், வா.
நீங்க சாப்பிட்டீங்களா?
என்னடா, நீ முதல்ல சாப்பிடு வா.
அம்மா சொல்லுங்கம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
நீ இப்படி இருக்கும்போது என்னால எப்படிடா சாப்பிட முடியும்?
ஏம்மா நீங்க முதல்ல சாப்பிடுங்க, கொடுங்கம்மா.
இல்ல, நீ முதல்ல சாப்பிடு.
அம்மா நீங்க சாப்பிடுங்கம்மா,
இங்க பாரு, நீ ஆம்பளை புள்ள, நீ தான் சாப்பிடணும். நீ சாப்பிடு, ஆக்காட்டு.
சாப்பிடு.
சாரிடா. இந்தா, அம்மா உன்னை ரொம்ப அடிச்சிட்டல, மன்னிச்சுக்கோடா. இதா ஆக்காட்டு. ஆக்காட்டு ராஜேஷ்.
நீங்க சாப்பிடுங்கம்மா, சொல்றேன்ல.
ம்.
நான் ஆண்டு அனுபவிச்ச வீடு இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கேன் பாரு. கூடிய சீக்கிரம் உள்ள போவேன் நாயுடு, உள்ள போவேன்.
சார், யார் சார் நீங்க? நீங்க பாக்குறதுக்கு ஜெயில இருக்கிற நடராஜ் சார் மாதிரியே இருக்கீங்களே.
டேய், நீ முட்டாள்னு தெரியும்டா, ஆனா இந்த அளவுக்கு வடிகட்டின முட்டாளா இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லடா.
Sorry sir.
Rascal, போய் சேர் எடுத்து போடுற.
சரி சார்.
இவன் மாறவே இல்லை நாயுடு, முட்டா பைய அப்படியே இருக்கான் பாரு. உன் கையை வச்சால தொடராத
பாடா, தொடச்சிட்டேன் சார்.
போ.
சரி சார்.
கூப்பிடு சிவகாமி.
இதோ கூப்பிட்றேன் சார். Madam, madam, madam.
என்னையா?
சாரு.
என்னடி முட்டாள் அப்படி பாக்குற? உன்னை முட்டாள் கூப்பிடாம ஒரு வாய் சோறு கூட வயிற்றுக்குள்ள ஒழுங்கா இறங்கல, எப்படி அழைச்சு போயிட்டேன் பாத்தியா? ஆசையா கூப்பிட்டுக்கிறவன முட்டாள் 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 முட்டாள். ஏ என்ன முழுகிற? நான் தாண்டி உன் அன்பு கணவன், உன் ஆருயிர் நாயகன், உன் டார்லிங் மிஸ்டர் நட்ராஜன். நம்பிக்கை வரல? நம்பிக்கை வரலையா? இப்போ வரும் பார். ஓகேயா? ஓகேயா?
எங்கடா வந்த?
ஐயோ டாலாம் போட்டு பேசுற. அதை விடு. ஏண்டி அன்னைக்கு போலீஸ் என்னை இழுத்துக்கிட்டு போகும்போது பொட்டை அழிச்சு பூவை கசக்கி தூக்கி எறிஞ்சு நீ செத்துட்டடான்னு சொல்லி டிராமாலாம் பண்ணி வேற கெட்டப்புக்கு போன. அந்த கெட்டப்ல இருப்பேன்னு நினைச்சு நான் கெட்டப்பை மாத்திக்கிட்டு வந்து பார்த்தா பழையபடி மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு மினுக்கிற. ஆனா உனக்கு இந்த கெட்டப் தான் நல்லா இருக்கு, இதே மெயின்டைன் பண்ணிக்க.
சீ, நிறுத்து. இங்க எதுக்காகடா வந்த? இன்னும் யார் கூடிய கெடுக்கணும்னு வந்த?
கத்தாத கத்தாத, எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத. நான் இங்க வராம வேற எங்க போவேன்? என் டார்லிங் மனைவி நீயும் என் அன்பு மகன் ராஜேஷும் இங்க தானே இருக்கீங்க. அப்போ நான் உங்களை பார்க்க வந்து தான் ஆகணும். Because I love you.
மானம் கெட்டவனே, இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடு, இல்ல உனக்கு மரியாதை கெட்டுடு சொல்லிட்டேன். எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு இங்க வந்த?
இதே மூஞ்சியை வச்சுக்கிட்டு தான் என்ன கொஞ்சம் கிளாமர் ஜாஸ்தி, அவ்வளவுதான்.
ஆஹாஹா, இது எந்த மூஞ்சி? Oh sorry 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 sorry, the great Bharathi madam இல்ல? வாங்க மேடம், welcome. நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமா, எங்க அவன்? உன் முந்தானிலே ஒளிஞ்சுக்கிட்டு திரிவானே அவன். Shameful fellow. Santhosh, எங்காவது ஒளிச்சு கிழிச்சு வச்சிருக்கியா?
இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க உனக்கு வெக்கமா இல்ல? மரியாதையா போயிடு, இல்ல நான் போலீஸ கூப்பிடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, வேணாம் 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 மேடம். நாடு போலீஸ்ல இவங்களுக்கு எக்கச்சக்க இன்ஃபுளுன்ஸ் இருக்கு தெரியுமா? அவங்க சொன்னா உடனே போலீஸ் ஓடி வந்து நம்மள கப்புல பிடிச்சின்னு போயிடுவாங்க. அப்படிதானே சோட்டாவை வச்சு நம்மளை பிடிச்சி உள்ள தள்ளினாங்க. அதை மறந்துட்டு பேசுற. அதெல்லாம் கரெக்ட் தான் பாரதி மேடம். ஆனால் லாஸ்ட் டைம் என்ன தெரியுமாச்சு? போன இன்னிங்ஸில் இந்த டிவியில் டான்ஸ் ப்ரோக்ராமில் சில பேர் தப்பு தப்பாக ஸ்டெப்பு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் நிறைய தப்பு தப்பாக ஸ்டெப்பு போட்டேன், அதான் மாட்டிக்கிட்டேன். ஆனால் இப்போ ஆட போகிறது ருத்ர தாண்டவம், அது ஆடின தாங்க மாட்டீங்க.
ஜெயில் சாப்பாடு சாப்பிட்டோம் உங்களுக்கு இன்னும் புத்தி வரல? நீங்க திருந்தவே மாட்டீங்களா? இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
என்ன முட்டாள்தனமான கேள்வி இது? என் அன்பு பொண்டாட்டி, என் புள்ள எல்லாம் எங்க தானே இருக்காங்க. இவங்களை விட்டுட்டு நான் எங்க போறது? இங்க வந்து தானே ஆகணும்.
டேய், என்ன பொறுத்த வரைக்கும் நீ அன்னைக்கே செத்துட்டடா. இங்க பாரு, சொந்தம் கொண்டாடி நீங்க வந்து அசிங்கப்பட்டுடுவேன். மரியாதை போயிடு.
முட்டாள் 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 பொண்டாட்டி. ஐயோ, ரொம்ப நாள் கழிச்சு என் செல்லத்தை பாக்குறேன். திட்டக்கூடாதுன்னு நினைச்சா கூட திட்ட வச்சிடறே நீ. ஏண்டி ஏண்டி, யாரு அந்த மலைச்சாமி? அவனும் அவன் மொகர கட்டையும், அவன் பொண்டாட்டி ஒருத்தி சொர்ணாக்கா மாதிரி இருக்கிறா, இவன் ஜுராசிக் பார்க்லேயும் தப்பிச்சு வந்த டைனோசர் மாதிரி இருக்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கைசட காமால கண்ணு அந்த பொண்ணு, அவளுக்கு என் பையன் பேரா? என்னடி நடக்குது?
எப்படி எப்படி ராஜேஷ் ஊமகனா? இத பாரு, அவன் வெளியில போயிருக்கான். வீட்டுக்கு வரதுக்குள்ள ஒழுங்கு மரியாதை எங்கிருந்து போயிடு. அவன் ஊ மகன் இல்லடா, ஏன் மகன்.
என்னடி திடீர்னு ஸ்டோரியில இப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை தூக்கி போடுற? அப்ப ராஜேஷ் என் புள்ள இல்லையா? ஏய் ஏய் ஏய், உண்மையை சொல்லிடுறி, ராஜேஷ் நீ எனக்கு தான் பெத்தியா இல்ல?
பாரதி, இவனை போ சொல்லு. பாரதி, போ சொல்லு.
ஏய்,
இத பாருங்க, மரியாதையா போயிடுங்க, இல்லைன்னா தப்பாயிடும்.
நான் போறேன் மேடம், பட் ராஜேஷ் எனக்கு பிறந்தவனா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க, நான் போயிடுறேன். சொல்லு செல்லம்.
ஏண்டா தொடப்பு கட்டையில அடி வாங்காம இங்க இருந்து நீ போக மாட்டியா?
ஏய் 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 ஏய், சிம்பிள் கொஸ்டின் தானே கேட்குறேன்.
சீ!
ராஜேஷ நீ எனக்கு தான் பெத்தியா இல்லையான்றதை சொல்லிடு, அதை தெரிஞ்சுக்கிட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு போயிடுறேன். ஆ,
ஏய், இன்னொரு வார்த்தை பேசுன அப்புறம் நான் போன் பண்ணி சந்தோஷ கூப்பிட வேண்டியிருக்கும். மரியாதையா போயிடு.
சந்தோஷ் இப்போ யாருக்கு பிறந்தான்றதை நான் கேட்டேனா? இல்லை இல்லை, எனக்கு ராஜேஷை பற்றி தான் கவலை. சொல்லு செல்லனி, ராஜேஷ் யாருக்கு பெத்த? ஆ? ஐயோ, இதான் நான் இவகிட்ட எனக்கு பிடிக்காது. புசுக்கு புசுக்குன்னு அழ ஆரம்பிச்சிடா பாரு. அழகா இருக்காளேன்னு ரசிச்சா இப்ப அழுது மையெல்லாம் கரையுது பாரு. அழக்கூடாது. இங்க பாரு, ராஜேஷ நீ எனக்கு தான் பெத்தேன்றது உண்மையா இருந்ததுன்னு வச்சுக்கயேன், என்னுடைய சம்மதம் இல்லாம அவனுக்கு நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாதுங்கோ. அப்படி என் சம்மதம் இல்லாம அவனுடைய கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா ராஜேஷ நீ எனக்கு பெக்கலன்றது கன்ஃபார்ம் ஆயிடுங்கோ. இதெல்லாம் நான் ஏன் இவ்வளவு பொறுமையா உங்ககிட்ட சொல்றேனாங்கோ, I love you so மச்சுங்கோ. Sorry Bharathi madam, வரட்டுங்களா? Take care. நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். ஏ நாயுடு, ஏன் அங்கேயே நிக்கிற? வா.
சார், பூவை கொடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
அடி செருப்பால என் பொண்டாட்டிக்கு நீ பூ கொடுப்பியா? தூக்கி போட்டு வாயா ராஸ்கல். ஏற்கனவே அங்க ஒரு பூ புயலா நிக்குது. பாய்.
அத்தை, நீங்க அழாதீங்க
பாத்தியா பாரதி, பாரதி எப்படி கேவலமா பேசிட்டான்.
அத்தை. ஐயோ, அவரை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே அத்தை.
ஐயோ ஐயோ
அத்தை என்ன இது, அழாதீங்க அத்தை.
ஐயோ கடவுளே.
அத்தை அத்தை அழாதீங்க அத்தை.
உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து தப்பா பேசுறதா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, சட்டப்படி நான் நடவடிக்கை எடுக்கிறேன். ஆனா பொண்டாட்டியும் பையனையும் வீட்டுக்குள்ள வச்சுட்டு நீங்க மிரட்டினதா நடராஜ் கோர்ட்டுக்கு போவான். அவர் அப்படி கோர்ட்டுக்கு போனா இந்த பிரச்சனையை நீங்க கோர்ட்ல வச்சு தான் தீர்த்துக்கணும்.
வேண்டாம் சார், நடராஜன் மேல கேஸ் போட்டு நாங்களும் கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. அதுக்கு இப்போ நேரம் கூட இல்ல. கல்யாணம் முடியற வரைக்கும் நடராஜனோட டார்ச்சரோ டிஸ்டர்பன்ஸோ இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ராஜேஷுக்கு பெரிய பணக்கார இடத்துல பெண் எடுத்து ராஜேஷ் வாழ்க்கையும் பணமாக்கணும்னு பார்க்கறான் நடராஜன். அதனால நடராஜனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. நாங்க பல இன்னல் தடங்களுக்கு பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரையும் பார்த்து சம்மதம் வாங்கியிருக்கோம். நடராஜனால நடக்க வேண்டிய இந்த கல்யாணம் நின்னுடுமோன்னு பயமா இருக்கு.
ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதா அந்த நடராஜனோட நோக்கம்.
கிராமத்துக்கே போய் பொண்ணோட அப்பாவை மிரட்டி இருக்கான்.
அவங்க பயப்படாம அடிச்சு அனுப்பியிருக்காங்க சார்.
உடனே நேர சிதம்பரம் வீட்டுக்கு போய் சிவகாமி கிட்ட, ராஜேஷை எனக்கு தானே பெத்த, நான் தானே அவனுக்கு அப்ப, இல்லை வேற யாராவது இருக்கானு ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசியிருக்கான்.
சிவகாமி அத்தா அழுதுட்டே இருக்காங்க சார்.
இதை பாருங்க, நடராஜன் பயங்கரமான புத்திசாலி. எல்லாருக்கும் தனித்தனியா ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கி குழப்பம் பண்ணி இந்த கல்யாணத்தை நடக்க விடாம பண்றதுக்கு என்னென்ன முடியுமோ அவ்வளவும் பண்ணிட்டு இருக்கான்.
உங்க பிரச்சனை எனக்கு புரியுது சார். ஆனா சட்டத்தை தாண்டி நான் எதுவும் பண்ண முடியாதே.
சரி, சட்டப்படி ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா?
நடராஜன் மேல ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இம்மிடியா நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
இதுக்கு மாமா ஒத்துப்பாரான்னு தெரியலையே.
கம்ப்ளைண்ட் இல்லாம என்ன பண்ணாலும் அது நியாயமாவே இருந்தாலும் சட்டப்படி அது தப்பு. அதனால தான் சொல்றேன், நடராஜன் மேல ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
புதுசாக தான் கொடுக்கணுமா? ஏன் இன்ஸ்பெக்டர், இருக்கிற கேஸ்லேயே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நடராஜனை அரெஸ்ட் பண்ண முடியாதா?
பண்ணலாம். விசாரணை முடியாம இருந்தா ஓகே, விசாரணை முடிஞ்சிருச்சே, இனிமே நான் எது பண்றதா இருந்தாலும் கோர்ட்ல பர்மிஷன் வாங்கி ஆகணும். ஓ, இதை பாருங்க, நடராஜன் மாதிரி ஆளுங்க நிறைய தப்பு பண்ணிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு தப்பு இருக்கும். ஒரே ஒரு பாயிண்ட் கிடைச்சா கூட போதும்.
ஆம் சார், ஒரு மேட்ரு இருக்கு.
அப்படியா? சொல்லுங்க, சரியா வருதான்னு பார்ப்போம்.
பாரதி, உன்னை பார்த்தா ஏதோ நல்ல ரீசன் கண்டுபிடிச்சிட்ட போல இருக்கே, சொல்லு.
நடராஜனுக்கு வைசாக்ல ஒரு பங்களா இருக்கு. அந்த பங்களால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கொலை நடந்தது. அத பத்தி விசாரிக்கிறதுக்காக ஆந்திரால இருந்து போலீஸ் வந்தாங்க. பேப்பர்ல கூட நியூஸ் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த கேஸ் இன்னும் முடியல. ஆனா நடராஜன் மேல ஆந்திரா போலீஸ்க்கு இன்னும் டவுட் இருக்கு. இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா?
Brilliant idea, super. இந்த ஒரு பாயிண்ட் போதும், நடராஜனை நான் பாத்துக்கிறேன். இதை பாருங்க, இனிமே நடராஜனோட டிஸ்டர்பன்ஸே உங்களுக்கு இருக்காது. நீங்க கவலைப்படாம கல்யாண வேலையை பாருங்க.
பாரதி, எப்படி திடீர்னு இந்த யோசனை உனக்கு வந்தது?
நடராஜன் மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணிருப்பாங்க. அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
இதை பாருங்க, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நடராஜன் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன். டென்ஷன் ஆகாம கல்யாண வேலையை மட்டும் பாருங்கன்னு சிதம்பரம் சார்ட்ட சொல்லுங்க.
சரி
Best of luck. நான் வரேன் Sir.
Thank you sir.
வாங்க. கிரிமினல் நடராஜனை பார்த்து பார்த்து நீயும் ரொம்ப கிரிமினலாக யோசிக்க ஆரம்பிச்சிட்ட.
கதையில படிச்சிருக்கேன் அங்கிள், சில கிரிமினல்ஸை பிடிக்க அந்த கிரிமினலாவே தன்னை நினைச்சுக்கிட்டு போலீஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலான்னு போலீஸ்காரங்களே யோசிப்பாங்களாம். அப்படிதான் இதுவும்.
பாரதி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிதம்பரம் அவன் வாழ்க்கையில் பண்ண ஒரு நல்ல காரியம் உன்னை சந்தோஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தன் மருமகளை ஆக்கிக்கிட்டது தான்.
அதுக்கு ஐடியா கொடுத்ததே நீங்க தானே.
ஓ, அதுவும் உனக்கு தெரியுமா?
அது மட்டும் இல்ல அங்கிள், என் அப்பா அம்மாவை சிதம்பரம் மாமாவும் நீங்களும் வீடு தேடி வந்து திட்டினீங்கன்னு கேள்விப்பட்டதும்.
1 minute.
சிதம்பரத்தோட உன் வீட்டுக்கு வந்த வரைக்கும் ஓகே. ஆனா நான் திட்டல. நான் சொல்ல சொல்ல கேட்காம சிதம்பரம் தான் உங்க அப்பா அம்மாவை திட்டினான். Now you continue.
Okay uncle. Chidambaram மாமா மட்டும் அப்பா அம்மாவை திட்டினாருன்னு கேள்விப்பட்டதும் சந்தோஷ் எப்படி கோவப்பட்டார் தெரியுமா? தண்டபாணி கோகில தம்பதியருக்கு இப்படி ஒரு சூப்பர் மருமக கிடைச்சிருக்காருன்னா அதுக்கு நீங்க தானே காரணம். Thanks uncle.
Bharathi, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கூட நல்லா தான் இருக்கு. அப்போ இந்த நல்ல காரியத்துல எனக்கும் பங்கு இருக்கு, அப்படித்தானே?
ம்
பாரதி, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, போகலாமா?
ம்
வா.
ஏய் ஏய் ஏய், உண்மையை சொல்லிடுறி, ராஜேஷ் நீ எனக்கு தான் பெத்தியா இல்ல?
என்ன திமிரு அவனுக்கு? நம்ம வீடு கேட் தாண்டி உள்ள வரான் அவன். எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே? என்ன இதுல பேர் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்பா, இதுக்கு மேலே அவனை விடக்கூடாதுப்பா. இதுக்கு மேலே நம்ம அமைதியா இருந்தா சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போயிட்டே இருப்பான் அவன். என்கிட்ட விடுங்க, அவனை பாத்துக்கிறேன்.
சந்தோஷ், சந்தோஷ், எனக்கே கோவமா தான் இருக்கு. தேடி போய் அடிக்கணும்னு இருக்கு. உங்க கோவம் நியாயமானதுதான். ஆனா கோவப்படுறதுக்கான நேரம் இது இல்ல சந்தோஷ்.
ஏய், எப்ப எப்ப பார்த்தா அட்வைஸ் பண்ற வேலை வச்சுட்டு அவ்வளோ சொல்லிட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.